எல்லாம் செயல் கூடும் என்னான எம்பலத்தே எல்லாம் தன்னையே வாழ்த்து என்று இறையருளையும் குருவருளையும் நீள நினைந்து வணங்கி இந்த Anmeega Ariviyal நிகழ்ச்சியிலே உங்களை அனைவரையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய வழிபாட்டிலே பயன்படுத்தக்கூடிய பொருட்களிலே என்னென்ன அறிவியல்கள் இருக்கின்றன என்பதை பற்றி நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு பொருள், அந்த பொருளை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். பல வகைகள் எத்தனையோ பழங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் பழம் என்கின்ற ஒரு பொது சொல் ஒரு பொருளை குறிக்கிறதுனா அது வாழைப்பழத்தை தான் குறிக்கும். பழம் அப்படின்னா மாம்பழத்தையோ அல்லது பலாப்பழத்தையோ நம்ம சரியாக கவனிப்பதில்லை. இப்போ பழம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நினைவுக்கு வருவது வாழைப்பழம் தான். காரணம், வாழைப்பழத்திற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் அவ்வளவு சம்பந்தம் உண்டு. அதனால்தான் ஆண்டவனுக்கு வாழைப்பழத்தை படைத்தார்கள். தேங்காய் எடுத்துகிட்டு போவோம், அதோட வாழைப்பழத்தையும் எடுத்துகிட்டு போவோம். ஏன் வாழைப்பழத்தை சாமிக்கு படைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா, ஆண்டு முழுவதும் கிடைக்கக்கூடிய இன்னொரு பொருள் அது வாழைப்பழம் தான். தேங்காய் எப்படி கிடைக்கிறதோ அதை போல வாழைப்பழமும் ஆண்டு முழுவதும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள். அதன் மூலமாக அதற்காகத்தான் ஆண்டவனை ஆண்டு முழுவதும் வழிபட வேண்டும் என்பதற்காக அப்பேற்பட்ட ஒரு பொருளை எடுத்து சென்றார்கள் என்கின்ற ஒன்றை நாம் பார்க்கிறோம். இந்த வாழைப்பழம் என்கின்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையுடன் தொடர்புடையதுன்னு சொன்னேன். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் யானும் ஒருவன் அன்றோ அப்படின்னு சொல்லி நம்முடைய வணக்கத்திற்குரிய 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ராமலிங்க அடிகளார் என்று சொல்லப்படுகிற திருவருட்பிரகாச வள்ளலார் தன் என்ன சொல்றார்? வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு என்று சொல்லுகிறார். வாழை என்கின்ற சொல்லிருந்தான் வாழ்க்கை என்கின்ற சொல் வந்தது. வாழை மரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருளும் அனைவருக்கும் பயன்படும். அதை போல நாமும் அனைவருக்கும் பயனுடையவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வாழை என்பதிலிருந்து வாழ்க்கை என்பது வந்தது என்கின்ற ஒன்றை பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். சரி, இந்த வாழைப்பழத்தில் எவ்வளவு அறிவியல் இருக்கிறது? ஆண்டவனுக்கு படைச்சிட்டு அதை அனைவருக்கும் பிரசாதமாக கொடுப்பார்கள். அதை போல ஒரு புத்துணர்வை தரக்கூடிய, கலோரியை தரக்கூடிய பழங்கள் வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லுகிறார்கள். அதனால்தான் வாழைப்பழத்தை சாப்பிடுவது, விரதம் மேற்கொள்ளுகிற போதும் கூட வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்வார்கள். நீங்கள் ஒரு திரைப்படத்தில் பார்த்தீர்கள் என்றாலும் கூட இந்த முதல்வன் அப்படிங்கிற ஒரு படம், அந்த படத்தில் முதலமைச்சராக ஒருத்தர் வருவார். அவரை பேட்டி காண்பதற்காக அர்ஜுன் போறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த காட்சியை பார்த்துருந்தீங்கன்னா அவர் பேசியெல்லாம் பார்ப்பார். பேசி பார்த்துட்டு ஒரு ட்ரையல் பார்த்துட்டு அவருடன் அந்த பேட்டி காண்பதற்கு போவதற்கு முன்னாடி வாழைப்பழம் சாப்பிடுவதை நாம் பார்த்துருக்கோம். சும்மா நம்ம ஒரு காட்சி மாதிரி நம்ம கடந்து போய்விடுகிறோம். உண்மையிலேயே நல்ல நினைவாற்றலை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால், உடம்பிலே ஆற்றல் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் வாழைப்பழத்தை உட்கொண்டால் போதுமானது. அதுவே நல்ல ஆற்றலை தரும் என்பதைத்தான் அந்த படத்தில் ஒரு சிறிய காட்சி நமக்கு சொல்கிறது. அதன் காரணமாகத்தான் ஆண்டவனுக்கு வாழைப்பழத்தை படைப்பது, படைத்து விட்டு அதை நாம் உட்கொள்ளுவது என்கின்ற ஒன்று வந்தது. இதில் இதை சாப்பிடுவதால் நமக்கு குடல் பிரச்சனைகள் போன்றவை தீர்கின்றன. இதில் பி மற்றும் சி, இ ஆகிய 3 வைட்டமின்களும் இருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் ஆண்டவனுக்கு படைத்து விட்டு அதை நாம் சாப்பிடுவது என்கின்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையிலே வந்தது. தூக்கமின்மை, பசியின்மை போன்ற நோய்களுக்கும் கூட இந்த வாழைப்பழம் சரியான ஒரு மருந்தாக இருக்கிறது. திருமண வீட்டுக்கு போகிறோம் அல்லது எல்லா மங்கள வீடுகளிலும் வாழை மரத்தை முன்னாடி கட்டுவார்கள். ஒரு புதுமனை புகுழா செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன். புதுமனை புகுழா வீட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, மூங்கில் போன்ற மரங்கள் தான் பயன்பட்டிருக்கும் வீடு கட்டுவதற்கு. அதை உடனே கழட்டி வீசிட்டு புதுமனை புகுழான்னு உடனே வாழை மரத்தை நம்ம கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி புதுமைவாதிகள்லாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் உழைப்பை சுரண்டுகிற ஒரு தன்மை. உழைச்சவன் போகிறான் பின்னாடி போயிடுறான், அன்றைக்கு வந்து அவன் முன்னாடி நிற்கிறான், அதுதான் நம்ம காட்டுது. மூங்கில் மரத்தையெல்லாம் பின்னாடி போட்டுட்டு முன்னாடி வாழை மரத்தை நடுறமே, இதெல்லாம் தப்பா தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப பகுத்தறிவாளர்கள்லாம் பேசுவார்கள். எல்லாத்தையும் எல்லாத்துடனும் ஒப்பிட்டு பேசக்கூடாது. சிலவற்றை தான் சிலருடன் ஒப்பிடணும். எதை ஆய்வு செய்யணுமோ அதை ஆய்வு செய்யணும், சிலவற்றை ஆய்வு செய்யக்கூடாது. ஒருத்தன் உயிரோடு இருக்கிற ஒருத்தன்கிட்ட அவன் மூக்கில் போய் காற்று நல்லா பேசிக்கிட்டு இருக்கான், அவங்க மூக்கில் போய் காற்றை கையை வச்சு உயிரோடு இருக்கியான்னு பார்த்தேன்னு சொல்லி பார்க்கக்கூடாது. ஒரு பிணத்தை பரிசோதனை செய்வதைப் போல வாழ்ந்து கொண்டு இருக்கிற மனிதனை பரிசோதிக்க கூடாது. அதை போல நம்முடைய சடங்குகளிலே ஒவ்வொன்றும் அப்படித்தான் இருக்கின்றன. நீங்கள் அந்த வாழை மரத்தில் ஏன் முன்னாடி கட்டினார்கள் என்று சொன்னால், எல்லா மரங்களையும் விட இந்த வாழை மரம் என்கின்ற ஒன்று ஆக்சிஜனை எப்போதும் வெளியிடக்கூடிய ஒரு மரம். நீங்கள் வாழை இலையை கட் பண்ணி போட்டு சாப்பிடும்போது அதிலிருந்தும் கூட கொஞ்சம் ஆக்சிஜன் வெளியே வருகிறது என்று சொல்கிறார்கள். அதனால தான் வாழை மரத்தை வாழை இலையில சாப்பிடுவது என்கின்ற ஒன்று வந்துச்சு. இப்போ புதுமனை புகுவிழா போன்ற வழிபாடு இருக்கக்கூடிய விழாக்கள் இருக்கக்கூடிய இல்லங்களிலோ அல்லது திருமண மண்டபங்களிலோ வாழை மரத்தை ஏன் கட்டுறாங்கன்னா, நிறையா பேர் அங்கே வந்து போவாங்க, அங்கே ஆக்சிஜன் குறைவாக இருக்கும், ஆக்சிஜன் தேவை என்கின்ற ஒரு அடிப்படையிலும் அதில் இன்னொன்று இருக்குது, அந்த கொலை கொலையாக இருக்கக்கூடிய வாழை மரத்தை கட்டுவார்கள், அதோட தாரோட கட்டுவார்கள். ஏன் கட்டுகிறார்கள் அப்படின்னா, அந்த வீட்டிலே உருவாகக்கூடிய சந்ததிகள் அதை போல கொலை கொலையாக குலைத்து சிறப்பாக பாரம்பரியமாக சந்ததிகள் விருத்தியாக வேண்டும் என்கின்ற ஒன்றை அடிப்படையில் வச்சு தான் வாழை மரத்தை கட்டினார்கள். அதுக்கு பதிலாக வேற மரத்தை கட்ட முடியுமா அப்படின்னா முடியாது, வாழை மரத்தை தான் கட்ட முடியும், அதுக்காக கட்டினார்கள். இந்த வாழை குலையை பார்த்துருப்பீங்க, வெறும் குலையை மட்டும் கட்ட மாட்டார்கள், அதில் இருக்கக்கூடிய பூவும் இருக்கிற மாதிரி கட்டியிருப்பாங்க. எதற்காக என்றால், அந்த பூவை சரியாக மருத்துவருடன் ஆலோசனையுடன் நாம் உட்கொள்ளுகிற போது கர்ப்பம் தரிக்கப்படும் என்கின்ற ஒன்றை சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த வாழை பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை கருக்கி வெள்ளத்துடன் சேர்ந்து சரியான ஒரு மருத்துவருடைய ஆலோசனையுடன் நாம் உட்கொள்ளுகிற போது பெண்களுக்கு இந்த மாதவிடாய் போன்ற பிரச்சனைகள் தீரும் என்கின்ற ஒன்றை சொல்லுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் நம்முடைய பாரம்பரியத்தில் அல்லது வழிபாட்டில் எப்படியாவது ஒரு வகையில் வாழையை சேர்த்து கொள்வது என்கின்ற ஒன்று வந்தது. அது இல்லாமல் நம்முடைய வழிபாடுகளிலே கடந்து போவது என்பதே கிடையாது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த வாழைப்பழத்தை நாம் வாழைப்பழத்தையும் தேங்காயையும் மட்டுமே உட்கொண்டு தொழுநோயாளிகள் பல பேர் அந்த நோயிலிருந்து நீங்கி இருக்கிறார்கள் என்கின்ற ஒன்றையும் கூட நம்முடைய மருத்துவர்கள் சொல்லுகிற அனுபவ பிழிவாக, அனுபவத்தினுடைய சாரமாக இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த வாழைப்பழமானது அனைத்து தெய்வ வழிபாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒன்று. சிறு தெய்வ வழிபாடாகட்டும் அல்லது பெருந்தெய்வ வழிபாடாகட்டும் அனைத்திலும் இருப்பதாக இருக்கிறது. தேர் பவனி வருகிற போது வாழைப்பழத்தை தூக்கி எறிந்து அந்த சூறை விடுதல்னு சொல்லுவாங்க, அந்த தேர் மீது வீசுவார்கள். காரணம், சாமி வருகிறார் என்கின்ற ஒன்று, அந்த தேரை இழுத்து வருகிறவர்களுக்கு பசி எடுக்கும், அந்த நேரத்திலே வேற எதையும் கொடுக்க முடியாது, அவர்களுக்கு அந்த ஆற்றல் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பழத்தை ஒருவர் வீசுவார்கள், அதை பிடித்து சாப்பிடுபவர்கள் உண்டு. ஆற்றலை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகத்தான் அந்த வாழைப்பழத்தை வழிபாட்டிலே பல இடங்களிலும் வைத்தார்கள். செவ்வாழை என்கின்ற ஒன்று இருக்கிறது. அந்த செவ்வாழையை முறையாக நாம் சாப்பிடுகிற போது இந்த கருத்தரித்தல் அல்லது குழந்தையின்மை போன்ற நோய்களுக்கெல்லாம் அது மாபெரும் மருந்தாக இருக்கிறது என்பதை அறிந்துதான் நம்முடைய பெரியவர்கள் செவ்வாழையை வழிபாட்டிலே ஆட்படுத்தி, குறிப்பாக இந்த சில யாகங்கள் செய்வார்கள். புத்திர காமேஷ்டி யாகம் அல்லது சந்தான கோபாலகிருஷ்ணர் யாகம் போன்ற யாகத்திலே அந்த செவ்வாழையை இறைவனுக்கு படைத்து அந்த செவ்வாழையை உட்கொள்ளக்கூடிய நம்முடைய தம்பதிகளுக்கு கொடுப்பது என்கின்ற ஒன்று வந்தது. ஆக நம்முடைய வாழ்க்கையிலே பிறப்பு தொடங்கி இறப்பு வரைக்கும் இந்த வாழைப்பழத்தினுடைய வழிகாட்டுதல், அதனுடைய தொடர்ச்சி என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே நாம் வழிபாட்டில் பொருள் தெரியாமல் எதையும் செய்யவில்லை. நம்முடைய மூதாதையர்கள் நம் வாழ்க்கைக்கு தேவையானது என்கின்ற காரணத்திற்காகத்தான் வாழைப்பழத்தை பயன்படுத்தினார்கள், வாழை மரத்தை பயன்படுத்தினார்கள். நாமும் பொருள் தெரிந்ததை செய்வோம். நாம் பொருள் தெரியாமல் சொன்னதை சொல்லி செய்கிற போல செய்தலை செய்யாமல் நாம் பொருள் தெரிந்ததையும் செய்வோம் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.